வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 2023 டெட் பேப்பர் 2ல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்க பாருங்களேன், உழவு உலகிற்கு அச்சாணி என்று கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம புக்கில் எங்க இருக்குன்னா 11th புக்கில் இயல் 2ல இயற்கை வேளாண்மை அப்படின்ற சாப்டர். பாருங்க, நான் அதை அப்படியே உங்களுக்கு ப்ரூஃப் எடுத்து வந்திருக்கேன். இயற்கை வேளாண்மை அப்படின்றதுல நுழையும் முன் ஒரு கலர் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் இங்க பாருங்க, உழவு உலகிற்கு அச்சாணி என்று வள்ளுவரும், அந்த வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்ப இதுக்கு ஆன்சர் வந்து திருக்குறள். இதுக்கு கீழவே வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு கொடுத்துருக்காங்க. என்னன்னா, உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படின்னு பாரதியார் சொல்லியிருப்பார். இப்ப வரக்கூடிய எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் கேட்க வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. அதுக்கு அடுத்தது இன்னொரு கேள்வி பாருங்களேன், நன்னூல் எத்தனை அதிகாரங்கள் பகுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் 11th புக்கில் இயல் 1ல நன்னூல் அப்படின்ற சாப்டர்ல நூல்வேலியில இருக்குது. இங்க பாருங்க, நான் அதை கூட உங்களுக்கு காமிக்கிறேன். இதுல பாருங்க, நூல்வேலி எடுத்துட்டேன், நான் ஜெராக்ஸ் போட்டு காமிக்கிறேன். இந்நூல் வந்து பாத்தீங்கன்னா எழுத்ததிகாரமும் சொல்லதிகாரமும் என 2 அதிகாரங்களை பகுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு கேள்வி, ஜஸ்ட் நான் உங்களுக்கு ப்ரூஃப் தான் காட்டுறேன். இங்க பாருங்களேன், மனோர்மணியத்தின் உள்ள கிளைக்கதை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 11th புக்கில் 8 இயல் 8ல மனோர்மணியம் அப்படின்றதுல நூல்வெளியில இது பாருங்க, அந்த நூல்வெளி எடுத்துட்டு இருந்திருக்கேன். சிவகாமி சரிதம் அப்படின்றது தான் ஆன்சரு. ஸோ அப்போ இங்க பாத்தீங்கன்னா சிவகாமி சரிதம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டா, 2022 டெட் பேப்பர் 1 வந்து பாத்தீங்கன்னா 5 நாள் 10 எக்ஸாம் நடந்திருக்கு. 2023 டெட் பேப்பர் 2ல 10 நாள் 20 எக்ஸாம் நடந்திருக்கு. பொது தமிழ்ல ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் 30 கேள்வி கேட்கிறாங்க. அப்படின்னும் போது 30 எக்ஸாம்ல 900 கேள்விகள் கேட்டிருக்காங்க. எல்லாமே புது புக்கில் கேட்டிருக்காங்க. நாங்க என்ன பண்ணிருக்கோம், ஒவ்வொரு புக்லையும் பாருங்களேன். அதாவது எப்படின்னா, இப்போ நான் ஒரு கொஸ்டின் எடுத்து இங்க பாருங்க, நான் அதுல இதை நாங்க இதை வச்சுறேன். இது வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பின் பண்ணி வச்சிருக்கேன். நான் இங்க ஒரு ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்களேன். இப்போ ஃபர்ஸ்ட் பக்கம் ஓபன் பண்ணா உரைநடை இருக்கும். உரைநடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த 30 எக்ஸாம்ல எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சிட்டு அதில் ஒவ்வொரு கேள்வி இது பாருங்களேன். நீங்க ஒண்ணு அங்க பாருங்க, கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது ஆன்சர் நான் கொடுத்துட்டேன். பட் இது எந்த புக்கில் இருக்குது? 6th புக்கில் இயல் 2ல கிழவனும் கடலும் அப்படின்ற சாப்டர்ல இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு கொஷினா எடுத்து அந்த கொஷின் எந்த புக்கில் எந்த சாப்டர்ல அதுவும் எந்த ஏரியாவில் இப்போ தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ்ல இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ நூல்வெளியா இருந்தா நூல்வெளி, இல்லை இயலுக்குள்ள இருந்தா இயலுக்குள்ள இருக்கிறது. இல்லைங்க பாருங்க, இங்க கூட ஒரு கொஸ்டின் பாருங்களேன்.
இங்க இந்த கொஸ்டின் வந்து ஒரு பாடல் வரி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது 6வது புக்கில் இயல் 4ல புக் பேக்ல இந்த கொஸ்டின் இருக்கும். ஸோ இந்த மாதிரி 900 கேள்விகளும் அழகா ரெடி பண்ணி கொடுத்துருக்குங்க. அதுவும் நாங்கள் புக் ப்ரூஃபே தெளிவாக கொடுத்து வச்சிருக்கோம். சரிங்களா? இது இலக்கியம் தனியா, இலக்கணம் தனியா, உரைநடை தனியா கொடுத்துருக்கோம். கூடவே இங்க பாருங்க, இந்த ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டா இந்த இது காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த புக்ல இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு 600 கொஸ்டின்ஸ் இருக்கும். சரிங்களா? இது எல்லாமே டெட் பேப்பர் 2ல கேட்டது. நெக்ஸ்ட் டெட் பேப்பர் 1ல வந்து பார்த்தீங்கன்னா 300 கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, இது அப்படியே கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா இதுல இங்க பாருங்களேன், இப்போ ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிட்டா இது 7th புக்ல கேட்டிருக்காங்க, இது 8th புக்ல, இது 10th புக்ல. பாருங்க எல்லாமே. அதாவது இதுல வந்து டெட் பேப்பர் 1ன்னும் போது 1ல இருந்து 5 வரைக்கும் தான் சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. ஆனா இவங்க வந்து 1ல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் கேட்கறாங்க. இதுல பாருங்க, 5th standard 4th standard எந்த புக்ல கேட்டிருக்காங்க அப்படின்றத 300 கேள்வியும் கொடுத்துருக்கோம். இந்த 300 கேள்வியில அழகா இந்த டெட் பேப்பர் 1க்கு மட்டும் நாங்க முதல்ல ரெடி பண்ணிட்டோம். வித் ஆன்சரோட சூப்பரா ரெடி பண்ணிருக்கோம். ஓகேவா? ஸோ இதுல இப்போ இது நான் டெட் பேப்பர் 2 படிக்கிறவங்க படிக்கலாமான்னு கேட்டா இந்த 300 கேள்வியில ஒரு 75 கேள்வி தான் 1ல இருந்து 5 வரைக்கும் கேட்டிருக்காங்க. மீதி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 6th இருந்து 10th வரைக்கும் கேட்டிருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், இது ரெண்டுமே படிக்கிறது மூலமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எந்த ஏரியாவில் கேட்கறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்து என்ன கேள்வி கேட்பாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்படி எந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்றாங்க, எந்த புக்கில் ஃபோக்கஸ் பண்றாங்க, எந்த இயல்ல ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்றத தெளிவா நம்ம படிச்சுக்கலாம். இப்போ ஒரு டெஸ்ட் பேட்ச் சேர்றோம், ஒரு இன்ஸ்டியூட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 கொஸ்டின் கொடுக்குறாங்க. அந்த 1000 கொஸ்டினும் இவங்க எடுத்ததா இப்போ இன்ஸ்டியூட் எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிருக்கோம், இந்த புக்லெட்ல முழுக்க முழுக்க 2022 2023 நடந்த கொஸ்டின், அதுவும் நீங்க எங்க வேணாலும் பாருங்க, தமிழ்நாட்டுல எந்த மூலை முடுக்கு போனாலும் இந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினும் எந்த புக்ல இருந்து இது பாருங்க, எங்க எல்லா கொஸ்டினுமே எங்க. ஸோ நான் உதாரணத்துக்கு இங்க இந்த புக்லெட்லேயே எடுக்கிறேன். இங்க பாருங்களேன், ஒரு கொஸ்டின் எடுக்கிறேன். இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா 6th புக்கில் இயல் 8ல, அதுவும் எந்த சாப்டர், நூல்வேலியா கலர் பாக்ஸா எதுல இருக்குது அப்படின்றத இது பாருங்க, 6th புக்கில் இயல் 1ல புக் பேக்ல கேட்டிருக்காங்க அப்படின்றது வித் ஆன்சர் நாங்கள் டிக் மார்க் போட்டே கொடுத்துட்டோம். சரிங்களா? ஸோ சூப்பரான ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இந்த கவரில் போட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோங்க. ஓகேவா? அது பாருங்க, நான் அந்த பின் பண்ணதே காமிக்கிறது, யாருக்கு அனுப்புறோன்னு தெரியல. பட் இது பாருங்க, இதுதான், இது ரெண்டுமே சேர்த்துருக்கோம். மொத்தம் வந்து கிட்டத்தட்ட அது எத்தனை பேஜ் இருக்குன்னு கேட்டால் 75 பேஜ் இருக்கு. ஓகேவா? இந்த 900 கொஸ்டினும் 75 பேஜ் இருக்குது. இது வந்து பார்த்தா இந்த கவர்ல போட்டு உங்க வீட்டுக்கே கொரியர்லயோ போஸ்ட் ஆஃபீஸ்லயோ அனுப்பிச்சிடுவாங்க. சூப்பர் இல்ல? கண்டிப்பா எது இருக்குதோ இல்லையோ இதை கண்டிப்பா வாங்கி வச்சுங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்படி கொஸ்டின் கேட்கறாங்க, நீங்க ரிவிஷன் பண்ணது கரெக்டா? நான் எதுக்கு சொல்றேன்னா இங்க பாருங்க, மறுபடியும் கூட ஒரு முறை சொல்றேன். இப்போ இதை நீங்க படிச்சிருக்கவே மாட்டீங்க, நுழைவு முன்றது நீங்க படிச்சிருக்கவே மாட்டீங்க. ஆனா இதுல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுல ஒரு கொஸ்டின் கேட்டவங்க இப்ப வரக்கூடிய எக்ஸாம்லயும் இந்த கொஸ்டின் அப்படி டைரக்டா கேட்கலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த லைன் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த லைன் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, இந்த லைன் பாரதியார் சொல்லியிருக்காருன்னா அப்ப அடுத்தது என்ன பண்ணலாம், ஒண்ணு இந்த கொஸ்டினும் இந்த கொஸ்டினும் கேட்க வாய்ப்பு இருக்கு. அப்ப டைரக்ட் கொஸ்டினே எடுக்க முடியும், ரொம்ப எளிமையா இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் நான் இந்த கண்டிப்பா இந்த நோட்ஸ் வந்து நீங்க வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்றேன். சரிப்பா, இது எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் ரொம்பலாம் கிடையாதுங்க. வெறும் 249, 250 ரூபா கூட கிடையாது, ஒரு ரூபாய் கம்மி. 249 ரூபாய் வித்து கொரியர் சார்ஜோட. கொரியர் சார்ஜெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து விலைவாசி விற்கிறதுல வந்து மினிமம் 50 ரூபாயிலிருந்து, அதாவது கொரியர் ஆஃபீஸ்னா 50 60 வாங்குறாங்க, இதே போஸ்ட் ஆஃபீஸ்னா 80 ரூபா வாங்குறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இதோட சேர்த்து பிரிண்ட் போட்டு கவர்ல அனுப்புறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் 249 ரூபாய் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இதுல எங்களுக்கு லாபம்லாம் தேவையில்லை, இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம், இது யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றதுக்கு தான். இப்போ நான் இந்த இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருமா, இதோட விலை வந்து 150 ரூபா நான் சொல்றேன்னு வச்சுங்க மினிமம். ஓகேவா? 150 ரூபா கொடுத்து பிடிஎஃப் வாங்கிட்டு இதை நீங்கள் பிரிண்ட் போடணும். பிரிண்டர் வந்து இது 75 பேஜ் இருக்குது. ஸோ அப்போ அதை போட்டோம்னா அதே ரேட்டு தான் ஆகுது. அதை விட நாங்களே போட்டு உங்களுக்கு கொடுக்குறோம், சூப்பராக இருக்குல்ல, அதுக்காக தான். சரிங்களா? சரி, இது எப்படி சார் பே பண்ணுறதுனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருக்கேன். இருந்தாலும் அங்கே பாருங்க, அப்படியே நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணி கூட பார்த்துக்கலாம். யூபிஐ நம்பர் 2 கொடுத்துருக்கேன். ஏதாவது ஒரு யூபிஐ நம்பர்ல நீங்க 249 ரூபா பே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா QR code 2 கொடுத்துருக்கேன். எல்லாமே லிங்க் கீழே இருக்குது. நீங்க வீடியோ கூட அப்படியே பாஸ் பண்ணிட்டு நீங்க எழுதி வச்சுக்கலாம், இல்ல என்ன பண்ணிக்கலாம், ஸ்கேன் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் பொறுமையா காட்டுறேன். ஸோ 2 QR கோடும் கொடுத்துருக்கேன். எனிதிங் UPI number use பண்ணலாம், இல்லை QR கோடை யூஸ் பண்ணி நீங்க பே பண்ணிடலாம். பே பண்ணோம்னே அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. ஸோ அந்த ஸ்கிரீன்ஷாட்டு, அதுக்கப்புறம் நான் ADDRESS FORMAT கொடுத்துருக்கேன். எப்படின்னா உங்களுக்கு கொரியர் வேணுமா, போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக வேணுமா, கண்டிப்பாக அதை போட்டுருங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், உங்களுடைய அப்பா பேரோ இல்லை ஹஸ்பண்ட் பேரோ, உங்கள் Door No, உங்கள் தெரு, அப்புறம் உங்கள் ஊர், எந்த தாலுக்கா, எந்த டிஸ்ட்ரிக்ட், முக்கியமாக பின்கோடு ரொம்ப முக்கியம், இல்லை வராது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக செல்போன் நம்பர் முக்கியங்க. அது யாருன்னா எடுக்கட்டும், நீங்கள் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் யார் வேணாலும் எடுத்து ஆன்சர் சொன்னால் போதும். ஏன்னா நாங்கள் பண்ண போகிறது இல்லை. ஒன்று போஸ்ட் ஆஃபீஸ் மூலமோ இல்லை கொரியர் ஆஃபீஸ் மூலமாவோ அவங்க ஃபோன் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அவங்க பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு செல்ஃபோன் நம்பர் தேவை. அது யார் நம்பர்னாலும் கொடுங்க, அவங்க ஃபோன் பண்ணி இருக்கும்பா எடுத்துன்னு கொடுப்பா அப்படின்னாங்கன்னா எடுத்து வந்து வீட்டில் கொடுத்துருவாங்க. அதுக்காக தான். சரிங்களா? ஸோ அதுக்காக ஒரு அந்த நம்பர் இது எல்லாமே டைப் பண்ணி இது பாருங்க, நம்பர் கொடுக்குறோம் பாருங்க, 844 8356, 7448448356 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேங்க. வாட்ஸ்அப் பண்ண உடனே இன்னைக்கு நீங்கள் இப்போ பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா வித்தின் 2 டேஸில் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்துடும். மேக்ஸிமம் 1 வீக்கில் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு தானாக வந்துடும். சரிங்களா? ஏன்னா ரெடியாக இருக்குது, பிரிண்ட் எல்லாம் போட்டு வச்சுட்டோம். நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் அட்ரஸை போட்டு கவரில் போட்டு அனுப்புகிற வேலை தான். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் சொல்லிட்டேன், இங்கே நாங்கள் வந்து லாபகரத்துக்காக வியாபாரமாக பண்ணிக்கிறோம் அப்பெல்லாம் கிடையாது. ஸோ இது இந்த கொஷின் எடுத்தவங்க டைப் பண்ணவங்க கொஷின்லாம் இப்போ கிடைக்காது எல்லாமே. ஸோ கொஷின் வித் ஆன்சரை டைப் பண்ணி அதுக்கு புக் ப்ரூஃப் எடுத்து இவ்வளோ வேலை செஞ்சவங்களுக்கு ஒரு கூலி கொடுக்கணும். அதுக்கப்புறம் இதை பிரிண்ட் போடுறதுக்கு ஒரு கூலி இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் இதை வந்து உங்களுக்கு கொரியர் ஆஃபீஸ் மூலமாக அனுப்புகிறோமோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக அனுப்புகிறோமோ அந்த கவரே 10 ரூபாய் தான், உங்களுக்கே தெரியும். இது எல்லாமே சேர்த்து யாருங்க டெஸ்ட் பேட்ச் பிடிஎஃப் பேட்சே 249 ரூபாய்க்கு கொடுக்க மாட்டாங்க. கரெக்டுங்களா? ஒரு சின்னதாக ஒரு 900 கேள்வி பிடிஎஃப்கே 249 ரூபா கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து இங்கே லாபம் தேவையில்லை, வீட்டில இருந்து படிக்கிறவங்க எளிமையாக படிக்கணும் அப்படின்றதுக்காக தான் செய்கிறோம். நம்ம ஃப்ரீ பேட்சும் கண்டினியூவாக கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ பேட்ச் தவிர்த்து இந்த மாதிரி Postal பேட்சும் கொடுக்குறோம். அதுக்கு Postal சார்ஜ் தான் எல்லாமே. கிளியராக புரிஞ்சுங்களா? ஸோ தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. எனக்கு டவுட்டாக இருக்குன்னா அது பாருங்க, இந்த நம்பருக்கே மறுபடியும் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. என்ன நம்பர்? 7448448356. இந்த நம்பர் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க, நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக எல்லாமே சொல்லிட்டேன், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்தது முடிஞ்ச அளவுக்கு சோசியல் சயின்ஸுக்கு இதே மாதிரி ரெடி பண்ணி தாரோம். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.